5 கிலோ சிக்கன் செய்ய போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்குவோம்.
பட்டை கிராம்பு சோம்பு தான் போட்டுக்கலாம்.
பட்டை கிராம்பு சேர்த்துக்கோ. வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கோ.
போட்டுக்கலாம். கல் உப்பு.
கல் உப்பு. வெங்காயம் வதங்க உப்பு சேர்த்து.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டு கிண்டிக்கலாம். இந்த சைடு ஒலை போட்டுருக்காங்க சாப்பாடுக்கு.
வேறு வேறு சிக்கனை போட்டுட்டு தான் போடணும்.
5 கிலோ சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் உப்பு ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம்.
தேவையான மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம், தேவையான அளவு.
லெமன்.
லெமன் ஊற்றிக்கலாம் ரெண்டு.
தயிர் சேர்த்து விட்டுக்கலாம்.
கிண்டிக்கலாம்.
கிண்டிக்கலாம்.
எல்லாத்தையும் அடி பிடிக்காம சேர்த்து கிண்டிக்கலாம். கொஞ்ச நேரம் இஞ்சி பூண்டுல வேகட்டும் சொல்லு.
கொஞ்ச நேரம் இஞ்சி பூண்டு.
கொஞ்ச நேரம் இஞ்சி பூண்டுல வேகட்டும்.
தட்டு போட்டு முடியும்.
தட்டு போட்டு மூடிடுவோம்.
தனித்தூள் போட்டோம். இப்போ ஒரு சிக்கன் மசாலா ஒன்று போட்டுக்குவோம் சிக்கன் கிரேவிக்கு. சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு இப்போ ஒரு தேங்காய் அரைச்சிருக்கோம், சேர்த்துக்குவோம். மல்லித்தழை தூவி இறக்குனா சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி. 5 கிலோ சிக்கன் ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் விசேஷத்துக்கு சமைக்கணும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.